ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஃபுட் அண்ட் அக்கமடேஷனோட 38 டிஸ்ட்ரிக்டும் அப்ளை பண்ணுற மாதிரி சூப்பரான ஜாப் சொல்லியிருக்காங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தஞ்சை மீனாட்சி மருத்துவமனையில் தான் வாண்டட் சொல்லியிருக்காங்க. ஸோ என்னென்ன போஸ்டிங் வேக்கண்ட் இருக்குன்றதை நோட் பண்ணிக்கோங்க. செவிலியர் கேட்டிருக்காங்க, ஸ்டாஃப் நர்ஸ், ஸோ வார்டுக்கு கேட்டிருக்காங்க, ஐசியூ கேட்டிருக்காங்க. நீங்கள் பிஎஸ்சி முடிச்சிருந்தாலும் சரி, இல்லை டிஜிஎன்எம் முடிச்சிருந்தாலும் சரி, ஃப்ரெஷர்ஸாக இருந்தால் கூட இந்த ஜாப்க்கு அப்ளை பண்ணிக்கலாம். மார்க்கெட்டிங் எக்ஸிக்யூட்டிவ் கேட்டிருக்காங்க, ஃபார் டாக்டர்ஸ் ரெஃபரல் அண்டு கார்பரேட்க்கு கேட்டிருக்காங்க. ஓகேவா? எக்கோ டெக்னாலஜிஸ்ட் கேட்டிருக்காங்க, ஏசி பிளான்ட் சூப்பர்வைசர் கேட்டிருக்காங்க, பாய்லர் ஆப்ரேட்டர் கேட்டிருக்காங்க. ஐடிஐ டிப்ளமோ முடிச்சிருந்தாலே இந்த ஜாப்க்கு அப்ளை பண்ணிக்கலாம். அனுபவம் உள்ளவர்களுக்கு முன்னுரிமை. ஸோ இப்போ எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை, நான் அப்ளை பண்ணக்கூடாது அப்படின்னா கண்டிப்பாக இல்லை. ஸோ உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படின்னா உங்களுக்கு ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்க. இன்கேஸ் நீங்கள் ஃப்ரெஷர்ஸாக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக ட்ரைனிங் கொடுத்தவங்கள எடுத்துப்பாங்க. ஸோ அதே மாதிரி ஃபுட் அண்ட் அக்கமடேஷன் ப்ரொவைட் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. உணவு மற்றும் தங்குமிடம் இலவசம். ஸோ நீங்கள் மற்ற டிஸ்ட்ரிக்ட்லேருந்து கூட இங்கே வந்து ஸ்டே பண்ணி ஒர்க் பண்ணலாம். உங்களோட சேலரியை அப்படியே நீங்கள் வீட்டுக்கு சென்ட் பண்ணிக்கலாம். இஎஸ்ஐ இருக்குது, பிஎஃப் இருக்குது, கிராட்டிடியூட் அப்ளிகபிள் அப்படின்ட்டு எல்லாமே சொல்லியிருக்காங்க. ஸோ எப்படி கான்டாக்ட் பண்ணுறது, அவங்களுடைய கான்டாக்ட் நம்பர் என்ன அப்படின்னு நோட் பண்ணிக்கோங்க. 7402605665 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. 7402605670 அப்படின்ட்டு இன்னொரு நம்பருமே கொடுத்துருக்காங்க. மெயில் ஐடியுமே கொடுத்துருக்காங்க, நோட் பண்ணிக்கோங்க. hr@mht.org.in அப்படின்ட்டு. இன்கேஸ் உங்களால் டைரக்ட் இன்டர்வியூ அட்டன் பண்ண முடியல அப்படின்னா மறக்காம ரெஸ்யூமை மெயில் பண்ணிடுங்க. நீங்கள் எலிஜிபிள் கேண்டிடேட் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு அவங்களே ஆஃபர் லெட்டர் சென்ட் பண்ணுவாங்க. இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோவுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காம வீடியோ ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக ஜாப் தேடுற யாரோ ஒருத்தவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.